அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். இப்பிரபஞ்சத்திற்கும் தாய் தந்தையருக்கும் என் அருமை குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கி நிகழ்ச்சியில் போகிறோம். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, புரட்டாசி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பலன்கள், சரிங்களா? ஐப்பசி மாத பலன்கள் எத்தகைய சிறப்பை தரப்போகிறது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். துலாமுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. விருச்சகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரர்கள் ஒரு ஒரு ராசியும் மூன்று நட்சத்திரம் கொண்டு இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்க போது இதில் துலாம் ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த துலாம் ராசி ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசிக்கு என்ன விஷயம்? ஏன்னா எடுத்ததுமே நம்ம துலாமில் போயிட்டோம். ஏன்னா ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்க சூரிய பகவான், கன்னியில் இருக்க சூரிய பகவான் என்ன பண்றாரு, இந்த மாதத்துல துலாம்ல சஞ்சரிக்க போறார். ஸோ துலாம்னா என்னதுங்க? தராசு. துலாமோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு. அவங்க எடை போடக்கூடியவர்கள், ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள்னு சொல்லலாம். துலாம் ராசி, சரி, துலாம் ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ஒன்றுக்கும் எட்டுக்கும் ரிஷபத்துக்கும் அவர் தான், சரிங்களா? துலாமுக்கும் அவர் தான், ரிஷபத்துக்கும் அவர் தான். ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி சுக்கிர பகவான். இப்போ சுக்கிர பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில இருக்கிறார். சுக்கிர பகவான் கன்னியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் இந்த துலாம் துலாம் மாதம், துலாம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், ஸோ இந்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை, ஸோ அந்த விஷயங்களும் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் அடைமழைன்னு சொல்லுவாங்க. ஸோ பருவகாலம் மாற்றம் நிறைய ஏற்பட்டு நிறைய செல்வ செழிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதமாக ஐப்பசி நம்ம எல்லாருக்கும் விளங்க போகுது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். சரிங்க, இந்த காலகட்டத்தில் எந்த பகவான் வழிபடலாம், என்ன சிறப்பு? துலா மாதம்னாலே சொல்றீங்கன்னா அந்த துலா மாதத்திற்குரிய இடம் எது, எந்த கோவில் போகலாம், பிரசித்தி பெற்ற கோவில்னா ஸ்ரீரங்கம், சரிங்களா? ஸ்ரீரங்கம்னாலே சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் மிக்க ஒரு ஸ்தலம் எதுனா ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் மாதத்தில் ஸ்ரீரங்கம் சயன கோல பெருமாள், சரிங்களா, சயன கோலத்தில் இருப்பார். அங்க போய் பண்ணும்போது, அங்க போய் பூஜிக்கும் போது என்ன நடக்கும்? செல்வ சௌபாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் திகழ்கிறதுன்னு சொல்லலாம். இந்த துலா மாதத்துல என்னென்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான ராசி பலன்கள் நடக்க போகுது, என்ன சாதகமான பலன்கள், கடந்த மாதத்தில் என்ன விதமான சாதக பாதக பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்களோ அதுக்கு என்ன ஒரு பிராயச்சித்தம், ஒரு நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்கள்ல இப்போ நம்ம போகலாம். கடகராசி என்பர்கள், கடகராசி என்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். கடகராசி என்பர்களுக்கு இந்த துலா மாதம் ஆகிய ஐப்பசி எத்தனை சிறப்பு தரப்போகுதுன்னு பார்ப்போம். இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடக ராசியில குரு பகவான், கடக ராசிக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி குரு பகவான் வந்து எங்க இருக்காரு? கடகத்திலே வர்றார். அதாவது விரையாதிபதியே இருந்தார் க- குரு பகவான். அவர் எங்க வந்தாரு? கடகத்துக்கே வர்றார். அப்ப என்ன விதமான பலன்கள் நடக்கும்? ஏன்னா கடந்த மாசம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு லைஃபை மாற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அது உங்களுக்கு எப்படி ஒரு பாசிட்டிவா இருக்குமா நெகட்டிவா இருக்குமான்னு பார்த்துருவோம். குரு பகவான் உச்சம் பெற்ற குரு பகவான் கடகத்திலே இருக்காரு. இவர் ஆறுக்கு அதிபதி, ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. தந்தைக்கு தந்தை மூலமாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள், தந்தையின் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குன்னு ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இதற்கும் விரயங்கள் நிறைய இருந்திருக்கும், அவங்களால நிறைய மன உளைச்சல்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கும். மாறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் கடகராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்து உங்களோட வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல, வருமானம் சார்ந்த விஷயங்கள் நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அது எல்லாமே ஒரு சக்சஸான ஒரு விஷயமா மாறப்போகுதுன்னு சொல்லலாம். ஆனா உங்களோட வார்த்தைகள் கண்டிப்பா கவனம் வேணும். சித்தர் வழிபாடு மிக மிக முக்கியம். உணவு உட்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமுக்கு சாப்பிட்ருங்க கடகராசி என்பர்கள். காலம் கடந்து சாப்பிடும்போது அது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் சொல்லலாம். உணவு முறையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உணவு முறையிலையும் உங்களோட வார்த்தைகளிலும் கவனம் தேவை. அளவான உணவுகள், இந்த நேரத்தில் பசிக்கு தான் சாப்பிட்ருங்க. மூணு வேளை சாப்பிடணுமா சாப்பிட்ருங்க, அதை தள்ளி போட வேண்டாம், டைம் ஒதுக்கி தள்ளி போட வேண்டாம். கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும்னு சொல்லலாம். கடகராசியின் நான்குக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி மூணுல இருக்காரு. ஸோ வீட்டின் மூலமாக ஒரு வருமானத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம். புதிய முயற்சியின் மூலமாக, வீட்டின் மூலமாக, வண்டி வாகனம் மூலமாக ஒரு வருமானம் உண்டு. கமிஷன் ரிலேட்டடான விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக கொடுக்குமானா கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட தாயாரின் உடல்நிலை அப்படின்னு வச்சுக்கலாம். தாயார் உடல்நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயங்கள், தாயார் உடல்நிலையில உங்களுக்கு என்னவாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மூச்சு திணறல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இஎன்டி தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தாயார் உடல்நிலை கவனம் தேவை கடகராசி என்பவர்களுக்கு. உடல் உஷ்ணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? உடல் உஷ்ணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கடகராசிக்கு உண்டு, அவங்க தாயாருக்கும் உண்டுன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? நீங்க வச்சிருக்க வண்டி வாகனத்துல கூட இன்ஜின் பயங்கர ஹீட் ஆகும். நீங்க போய் சர்வீஸ் விட்டு போறீங்க, என்னங்க வண்டி வாகனத்துல கூட ஹீட் ஆகும் அப்படின்னு சொல்லுவீங்க. வண்டி வாகனத்துல இன்ஜின் கூட ஓவர் ஹீட் ஆகும்.
அதனால அதை கூட செக் பண்ணிடுங்க. இந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ கவனம் கண்டிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு விரையாதிபதியான புத பகவான் மூன்றுக்கும் பன்னெண்டுக்கு அதிபதியான புத புத பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சுல போக போறார். அப்போ கால் சார்ந்த விஷயங்கள், கால் நரம்பு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே ஒரு பாதிப்பை கொடுக்க பொழுது இல்லைன்னா இதை எப்படி பாசிட்டிவாக மாத்திக்கணும்னா இஎன்டி சார்ந்த விஷயங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, காதுக்கு ஒரு கம்பல் வாங்கி போடலாம், கைக்கு ஒரு வளையல் ஒரு வாட்ச் வாங்கி கட்டிக்கலாம், காலுக்கு ஒரு புது செப்பல் வாங்கி போட்டுக்கலாம், பிரவுன் கலர் செப்பல் இல்லை ஷூ. இதை வாங்கி போடுவதன் மூலமாக நீங்கள் மற்ற பிரச்சனை தப்பிச்சுக்கலாம். இது சொல்யூஷன், மறந்துடாதீங்க. ஸோ கடகராசி அன்பர்கள் இந்த விஷயங்கள் பண்ணுவதன் மூலமாக பெரிய பிரச்சனைகளிலிருந்து தவிர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் திகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு பத்தில் இருக்கக்கூடிய, சரிங்களா, இவங்களுக்கு பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அஞ்சில் இருக்கார். பத்தாம் அதிபதி செவ்வாய் எங்க அஞ்சில் இருக்கார். அப்ப தொழில்கள் இதற்கு வேலை இல்லைன்னு கஷ்டப்பட்டு இருக்கீங்களா, தொழில் தானாவே அமைவதற்கான ஒரு வாய்ப்பு. அது உங்களுக்கு மனதிற்கு பிடித்த தொழில் தான் அமைய போகுது. நீங்க நினைச்சா இப்ப நிறைய கம்பெனி கூப்பிடுவாங்க உங்களை. நீங்க நினைப்பீங்க எனக்கு இது வேணாம் அது வேணாம் சொல்லிட்டு நீங்க தான் அவாய்ட் பண்ண போறீங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்க ஒரு இம்பார்ட்டன்டான பர்சனா உங்களோட தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்க மாறக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். நீங்க சொன்ன அந்த வேலையை செஞ்சிருவாங்க. அது போல ஒரு அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இந்த கடகராசி என்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? திருமண வாழ்க்கை, திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் தந்தையை மூலமாக, தந்தை சார்ந்த இடத்தில், தந்தையின் குடும்பம் சார்ந்த இடத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு விஷயம் சொல்லலாம். நீங்க ஒரு கடல் சார்ந்த இடத்துக்கு நீங்க செல்லும்போது, சித்தர் கோவில்கள் கடல் சார்ந்த இடத்துக்கு செல்லும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை துணை அங்கு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடல் சார்ந்த கோவில்களுக்கு போகும்பொழுது அங்க மணமகனும் மணமகளும் ஏதாவது ஒருத்தர் நீங்க சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. அங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசும் பொழுது யாரோ ஒரு நபரின் மூலமாக உங்களின் திருமண வாழ்க்கை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு. ஒரு பெரிய நல்ல ஒரு செட்டிலான ஒரு ஃபேமிலியே உங்களுக்கு மன வாழ்க்கை அமைய போகுது. இந்த ஒரு விஷயங்களும் ரொம்ப அனுகூலமான விஷயமா இருக்கு. அடுத்து உங்களுக்கு எட்டில் அமைந்த ராகு. நீங்க வந்து டீ காஃபி கொடுக்கறத அவாய்ட் பண்ணிடுங்க. கடகராசி என்பவர்கள் டீ காஃபி கொடுக்கறத சுத்தமா அவாய்ட் பண்ணிடணும். இந்த புரளி பேசுறது, காசிப்ஸ், இந்த இன்னொருத்தவங்களை பத்தி அங்க சொல்றது இங்க சொல்றது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருப்பீங்க, அதை ஒருத்தர் அது வேற மாதிரி திரிச்சு இதை நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கல்ல, அது இங்க நடக்கும். இந்த ஐப்பசி மாதத்துல கடகராசிக்காரங்க நடக்கும். சரிங்களா? நீங்க டே என்னப்பா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. என்ன பார்த்து டேன்னு சொன்னியா அப்படின்னு சொல்லுவான். என்னப்பா என்ன வாப்பாவை போப்பான்னு பேசுறேன்னு கேட்பான். இது மேல ஒரு சின்ன விஷயம் தான் இருக்கும், அது பெருசுபடுத்துவாங்க. யாரிடமும் ரகசியம் கூற வேண்டாம். கடகராசி என்பவர்கள் யாரிடமும் ரகசியத்தை கூற வேண்டாம். ரகசியம் சொன்னீங்கன்னா அது ஊருக்கே சொன்ன மாதிரி, அதாவது ரேடியோல சொல்லுவாங்கன்ற பார்த்தீங்களா அது மாதிரி நியூஸா ஃபுல்லாவே பரவிடும் ஒரு ரகசியம். ரகசியங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கடகராசி என்பவர்களுக்கு திகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க கடகராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போகுது? அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்குமா? ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குமா கேட்டால் கண்டிப்பா நடக்கும். உங்கள் வருமானம் பார்த்தீங்கன்னா சார்ந்த விஷயங்கள் நல்லா பெருகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அது எப்போ நடக்கும்னா நீங்க வாயை கொஞ்சம் அடக்கணும். சரிங்களா? வார்த்தையின் மூலமாகவே வருமானத்தை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. நீங்க அந்த பேச வேண்டிய இடத்துல மட்டும் பேசணும் லிமிட்டா பேசி நிறுத்திட்டீங்கன்னா ஓகே அது ப்ராஃபிட்டா மாறும். அடிஷனலா ஒரு வார்த்தை சேர்க்கும் பொழுது அந்த வரக்கூடிய வருமானம் தடையாக மாறிவிடும். குடும்பத்தில் சில சில தடங்கல்கள் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த விஷயத்தை கண்டிப்பா கவனிங்க. இதை கண்டிப்பா பார்த்துங்க. சரி கடகராசி என்பவர்கள் யாரு வழிபடலாம்? முருகப்பெருமான் வழிபாடு. சரிங்களா? முருகப்பெருமான் வழிபாடு வியாழக்கிழமை இந்த மாசம் சஷ்டி விரதம் இருக்கு. சஷ்டி விரதத்தை கண்டிப்பாவே கடைபிடிக்கக்கூடிய பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி கண்டிப்பா சஷ்டி விரதம் இருக்கணும் கண்டிப்பா சொல்றேன். சஷ்டி விரதம் இருப்பதன் மூலமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு மனதிற்கு பிடித்த பொருட்கள் வ- அமைய வாய்ப்புகள் உண்டு காதல் திருமணம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? உங்கள் குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமா பண்ணணுங்க. இதுல இருந்து பண்ணீங்கன்னா நீங்க வந்து வாழ்க்கையில இருந்து ஈஸியா விடுபட்டு வெற்றி மேல் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு திகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் பல நிகழ்ச்சிகளில் அடுத்த உங்களுக்கு பலன்களை சொல்றேன். நன்றி வணக்கம்.